Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. கத்திரிக்காய் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் செஞ்சு பாருங்கள். சாதத்துக்கு, ரசத்துக்கு, தயிர் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் தோட்டத்தில் விளைஞ்ச கத்திரிக்காய் தான் ஒரு அஞ்சு போல் எடுத்திருக்கேன். இதை நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி தின்னாவும் இல்லாமல் திக்காவும் இல்லாமல் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காவும் இந்த எண்ணெயிலே வந்து நல்லா வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயிலே வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு சின்ன மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக சாப் பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து தனி மிளகாய் தூள் வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நீங்கள் கரம் மசாலா இல்லை குழம்பு தூள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பட் இந்த இது மட்டும் சேருங்க, இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நல்லா லிட் போட்டு கவர் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணுங்கள். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த எண்ணெயிலே இது நல்லா வந்து கிறிஸ் கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நல்லா வேகட்டும். ஸோ இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபைனலாக வந்து சர்வ் பண்ண வேண்டியதான். இதை சாதம், ரசத்துக்கு, தயிர் சாதத்துக்குலாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட்லேயே நீங்கள் எண்ணெய் கத்திரிக்காய் செஞ்சு பாருங்கள். ஸோ நார்மலாக வந்து நீங்கள் தேங்காய் பெருஞ்சீரகம் கூட அரைச்சி வந்து இந்த எண்ணெய் கத்திரிக்காய் கூட சேர்க்கலாம். அது இன்னொரு வகையான ஒரு மெத்தடில் இருக்கும். பட் பட் இந்த மாதிரி சிம்பிளான ஒரு மெத்தடில் எண்ணெய் கத்திரிக்காய் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.